Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஆந்திரா ஃபேமஸ் ரெசிபியான பெசரட் தோசை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பெசரட் தோசைனா பச்சை பயிரை வச்சு ஆந்திராவில் செய்வாங்கங்க. அதை தான் பெசரட் தோசைன்னு சொல்லுவாங்க. நம்ம பச்சை பயிறு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க, அதிக புரோட்டீன் நிறைந்ததுங்க. இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்டைல் பெசரட் தோசை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எந்த அளவில் பச்சை பயிறு அரிசி அளவுகளில் ஊற வச்சு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு சொல்ல போகிறேங்க. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் நீங்கள் எந்த கப்பால் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 250 ml cup அளவு உள்ள கப்பால் ஒரு கப் பச்சை பயிறு ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கப் பச்சை பயிறு ஆட் பண்ணால் அதே கப்பால் அரை கப் அரிசிங்க, புழுங்கல் அரிசி ஆட் பண்ணுறேங்க. நீங்கள் பச்சரிசி, இட்லி அரிசி, எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது கூட ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது மட்டும்தாங்க ஊற வைக்க தேவையான பொருட்கள். பச்சை பயிறு, அரிசி, வெந்தயத்தை நல்லா தண்ணியில் 2லேருந்து 3 தடவை இந்த மாதிரி கை வச்சு நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். அதில் ஏதாவது அழுக்கு இருந்தால் போயிடுங்க. அதோட தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் திரும்ப 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப காமிக்கிறேன். அந்த தண்ணியோட கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் நல்லா 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பச்சை பயிறு மூழ்கிற அளவோட அதிக அளவு தண்ணி பிடிச்சிட்டு மூடி போட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், பச்சை பயிரெலாம் ஊறிட்டு நம்ம வச்ச தண்ணி அளவோடு அதிகமாக ஊறி மேலே வந்திருக்கு. அரிசியும் நல்லா ஊறி இருக்குங்க. இந்த அளவுக்கு 8 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ நம்ம தண்ணியை வந்து வடிச்சிடலாம். வடிச்சிட்டு தான் மாவு அரைக்கணும். இப்போ மாவு அரைக்க என்னென்ன பொருட்கள் அதில் ஆட் பண்ணுவோன்னு பார்ப்போம் வாங்க. இஞ்சி 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், உப்பு சுவைக்கேற்ப, வெங்காயம் வந்து ஒரு அரை வெங்காயம் போதுங்க, 2 கொத்து கருவேப்பிலை, 4 பச்சை மிளகா, 5 பூண்டு பல்லுங்க. வாங்க இப்போ நம்ம பெசரட் தோசைக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வாங்க ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பச்சை பயிறு, அரிசி, வெந்தயத்தை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை பயிறு மட்டும் போடுறோமே, உங்களுக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாக இருக்குமா என்னன்னு டவுட்டே வேணாம், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, பூண்டு 4லேருந்து 5 பல், பச்சை மிளகா 4 காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கிங்க. 2 கொத்து கருவேப்பிலை, உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ரொம்ப தண்ணி போட வேணாம், கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. ஏன்னா நம்ம தண்ணியில் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறதுனால அந்த பச்சை பயிரில் அதிக தண்ணி இருக்கும். அதனால் அதை ரிலீஸ் பண்ணும் நம்ம அரைக்கிறப்ப. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நம்ம எப்பொழுதும் தோசை மாவு ஊற்றோம்ல, அந்த பதத்துக்கு அரைச்சிக்கிட்டால் ஓகேயாக இருக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு நான் எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாவு கூட என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல சின்ன ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஜீரகம் வந்து ஜீரணத்துக்கு செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து ஒரு கரண்டியில் மாவு எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு எடுங்க. மாவு எடுத்துகிட்டு சென்டராக ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம எப்பொழுதும் தோசை வார்ப்போம்ல அதே மாதிரி வார்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. இது வந்து இப்போ நான் முதல்ல ப்ளெயினாக இருக்கிற பெசரட் தோசை எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேங்க. அதுக்கு மேலே நெய் மட்டும் அப்ளை பண்ணால் போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லைங்க. இப்போ நமக்கு பிளெயின் பெசரட் தோசை வந்து ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா மேலே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த தோசத்தையை மறுபக்கம் வந்து திருப்பி போடணுங்க. திருப்பி போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, உடனே எடுத்துடணும். இப்போ நல்லா வெந்துருச்சு ஒரு நிமிஷம். இதை ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். இப்போ நமக்கு பிளெயின் பெசரட் தோசை வந்து தயாராகிடுச்சிங்க. திரும்ப வந்து நம்ம அதே தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப ஒரு கரண்டியில் மாவு எடுத்துகிட்டு ஆனியன் பெசரட் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம எப்பொழுதும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க தோசையாக. தோசை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஆனியனை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் நீங்கள் துருவிய இஞ்சி கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை. கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகணுங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக கரண்டி வச்சு அழுத்தி கொடுத்துக்கலாங்க. அழுத்தி கொடுத்த பிறகு மூடி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம திரும்ப வந்து தோசையை திருப்பி போட்டு வேக போகிறதில்ல. அதனால் நம்ம மூடி வச்சோன்னா டக்குன்னு எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். இப்போ நல்லா ஈவனாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். கலர் உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா ஓரங்களெல்லாம் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு இந்த மாதிரி மடிச்சிடுங்க. மடிச்சிட்டிங்கன்னா நமக்கு சூப்பரான ஆனியன் பெசரட் தோசை வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ திரும்ப அடுப்பில் வந்து தோசைக்கல்லை நல்லா சூட் பண்ணுங்கள். சூட் பண்ண பிறகு எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு திரும்ப அதே கரண்டியால் மாவு எடுத்து நல்லா தோசை மாதிரி நல்லா ஊற்றுங்க. ஊற்றின பிறகு மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குங்க. எண்ணெய் போட்டுட்டு லைட்டாக ஒரு 30லேருந்து 40 செகண்ட் வேகட்டும். மூடி போட்டு வேக வைங்க. ஏன்னா இது மேலே நம்ம உப்புமா வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் வெந்து உப்புமா வச்சாதான் அந்த தோசை அடியில் பிடிக்காமல் நம்ம எடுக்கிறப்ப ஈஸியாக வரும். அதனால தாங்க இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்த பிறகு நான் உப்புமா நம்ம எப்பொழுதும் நார்மலாக வீட்டில் செய்வோம்ல அதே மாதிரி செஞ்சு வச்சுருக்கேங்க. அதை நான் அந்த தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ரொம்ப திக்காக ஸ்ப்ரெட் பண்ணி விட வேணாம், கொஞ்சம் லைட்டாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் தோசை மடித்து எடுக்கிறப்ப நமக்கு கீழே உதிராத கரெக்டாக வரும். மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த உப்புமா கூட வந்து தோசை நல்லா வெந்து வந்துருச்சுங்க ஒரு 2 நிமிஷத்தில். இப்போ நம்ம வந்து இந்த பெசரட் தோசை, உப்புமா பெசரட் தோசையை வந்து MLA தோசைன்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு உப்புமா பெசரட் தோசையும் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நமக்கு 3 விதமான பெசரட் தோசை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இதை வந்து இஞ்சி சட்னி கூட வச்சு சாப்பிடுவாங்க ஆந்திராவில். உங்களுக்கு விருப்பமான சட்னி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நமக்கு பிளெயின் பெசரட் தோசை ரெடி ஆகிடுச்சு.
ஆனியன் பெசரட் தோசையும் ரெடி ஆயிடுச்சிங்க. உப்புமா பெசரட் தோசையும் ரெடி ஆயிடுச்சிங்க. இதை MLA தோசைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு விருப்பமான சட்னி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஸ்நாக்ஸுன்னு சொல்லக்கூடிய பெசரட் தோசை ஆந்திரா ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.